4-5 ரூபா போட்டாங்க போல. ஆள் ஒரு ஆள் இருந்தாலும் குளிக்க விடுவாங்க. 5000 ரூபா போட்டால் குளிக்க விடுவாங்க.
வணக்கம் உறவுகளே, லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி குற்றாலம் வந்தாச்சு. தண்ணி கம்மியாக தான் உழுது, ஆனால் மழை தூத்திக்கிட்டே இருக்கறனால அலோவ் பண்ணலை.
வருஷத்துக்கு இவங்க இங்கே பேருந்துல எங்கேயும் தண்ணி கிடையாது.
அது மாதிரி நம்ம யூடியூப் சேனல், நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் மட்டும்தான் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். தண்ணி எங்கெங்கே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அது மாதிரி இப்போ நைட்டு குளிக்க நினச்சி யாரும் வராதிங்க. ஏன்னா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கனால போலீஸ் வந்து எப்போ தண்ணி கூடுங்கக்காண்டி தெரியாமல் அடைச்சி வச்சுருக்காங்க. ரெண்டு சைடுமே அடைச்சி வச்சுட்டாங்க. உள்ள அளவு கிடையாதுன்னு சொல்லிட்டு உள்ளே யாருமே அலோவ் பண்ண மாட்டேங்காங்க. அதனால் யாரும் தண்ணியை நம்பி இன்னைக்கு நைட்டு வரோன்னா நாளைக்கு மார்னிங் வாங்க, குளிக்க அலோவ் பண்ணுவாங்க. நாளைக்கு மார்னிங் நாளை கழிச்சும் வரலாம், தண்ணி வரும், நல்லாவே வருது, பார்த்தீங்கனாலே தெரியும். உறவுகள் உங்களுக்காக தான் நம்ம இந்த அளவுக்கு இந்த மழையில் நனைஞ்சிட்டு வீடியோ போடுறோம். அதனால் வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் சேனல் தான் முக்கியம். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனல்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் போட்டுக்கிட்டே இருக்கோம். அது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை.
மழை நல்லா பெய்யுதா தண்ணி நிறைய கூடும் அப்படின்னு.
அது மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே லிங்கை ஷேர் பண்ணுங்கள். குற்றாலத்தில் நம்ம லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
95 89
இப்போ பாருங்கள், நிறைய ஆட்கள் வந்துட்டு அலோவ் பண்ணலை.
65 69. இது சிங்கிள் சீட்டுக்குலாம் ஒரு நம்பர் கொடுத்தா வரலாமா இப்போ
பார்த்தீங்கனாலே தெரியும், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, மேலே தூத்திக்கிட்டே தெரியுதா? அதனால் போலீஸ் வந்து நல்லா அங்கே தடுத்து வச்சுருக்காங்க, தெரியுதா?
இல்லை ப்ரைவேட் வந்து குண்டாரில் போயிட்டு மேலே தண்ணி இருக்கு கொஞ்சம் அங்கே போய் குளிக்கலாம்னு சொல்லுங்கள்.
அங்கே அடி ஃபுல்லாகவே இதுன்ட்டாங்க.
ஜீப்பு பிரைவேட் நம்பர் வரும். குண்டாரில் போனால் தான் ஜீப்பில் மட்டும் போகணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஃபால்ஸ், முப்பத்தாறு ஃபால்ஸ் இருக்குது. அங்கே தண்ணி இல்லை, கம்மியாக தான் விழுது. அதுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி நல்லா விழுது, ரொம்ப தண்ணி கிடையாது. அங்கே தண்ணி கம்மியாக தான் விழுது, ரொம்ப அதிகம்லாம் இல்லை.
உறவுகளே எல்லாருமே பார்த்துக்கோங்க, ஃபால்ஸ்லாம் நிற்கிறோம்.
நீங்கள் இதில் போய் நம்ம சுற்றி பண்ணி குளிக்கிற அளவுக்கு வரும். ஆனால் என்ன நாளை நாளை கழிச்சுனா உங்களுக்கு நல்லா தண்ணி கூடுதலாக வரும். நாளைக்கு நல்லா மழை பெஞ்சிருக்கு. இந்த மழைக்குமே விழுது.
ஆனால் தண்ணி நல்லா உழுது, ஆனால் குளிக்க தான் அலோவ் பண்ண மாட்டேங்காங்க. ஆனால் மழை தூத்திக்கிட்டே இருக்குது. இந்த மழையில் நினச்சிட்டு வீடியோ போடுறோம்.
காலையில்
ஓகே உறவுகளே, பாய். மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரெண்டு பேர்.
குரூப் போட்டேன்.